வணக்கம் நண்பர்களே. நல்ல பசுமையான இயற்கை வளம் கொண்ட தேனி மாவட்டத்தில் தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம் நண்பர்களே. அழகிய ஒரு மலை, இந்த மலைதான் சுருளிமலை. சுருளிமலை என்றதும் நமக்கு நினைவுக்கு வருவது அது சுருளி நீர்வீழ்ச்சி தான். ஆனால் நம்ம இப்போ நீர்வீழ்ச்சிக்கு போல நண்பர்களே, நம்ம இங்க இருக்கிற ஒரு பதினெட்டு விதமான குகைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பகுதி தான் மேலிருந்து வரக்கூடிய ஒரு தீர்த்தமாக செயல்படுகிற இடம். இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடம் கைலாய குகை என்று சொல்லக்கூடிய இந்த குகை இமயமலையிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிற இந்த தென்னிந்தியாவின் கைலாய மலைதாங்க இந்த குகை. பார்ப்பதற்கு இது இரண்டடி உயரம்தான். குனிந்து கொண்டு தவழ்ந்து கொண்டு படுத்துக்கொண்டுதான் நாம் செல்ல வேண்டும் நண்பர்களே. நல்ல இருட்டாக இருக்கும். இந்த குகையில பாத்தீங்கன்னா இமயமலையிலிருந்து வந்த அந்த சித்தர் தவம் புரிந்து மறைந்ததாக சொல்லப்படுகிற இந்த இடம் நீண்டு சென்று கொண்டே இருக்கு நண்பர்களே. தற்போது அவருடைய வம்சாவளியாக வரக்கூடிய ஒரு சித்தர் மாத்திரம் இந்த இடத்துல நாம் காண முடிகிறது. இன்னும் உயிருடன் இவர் தவம் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார் இந்த இடத்துல. இதுதான் இந்த முதலாவது குகை நண்பர்களே. பதினெட்டு சித்தர்கள் இந்த இடத்துல இந்த சுருளிமலையில வந்து தங்கி நவபாசனத்திற்கு நீர் எடுத்ததாக இந்த இடத்தில் சொல்லப்படுகிறது. இது இரண்டாம் குகையாக கன்னிமார் குகை என்று சொல்லப்படுகிறது நண்பர்களே. கல்யாணமாகாத கன்னிகைகளுக்கு இந்த இடத்தில் வழிபட்டால் கன்னிகை கல்யாணம் ஆவார்கள் என்று ஐதீகமாக இந்த இடத்து போற்றப்படுகிறது. இதற்கு அருகில பாத்தீங்கன்னா இந்த இடம்தான் நவபாசனத்திற்காக இங்கேயும் பதினெட்டு சித்தர்கள் வந்து இந்த இடத்துல தண்ணீர் எடுத்ததாக சொல்லப்படுகிற இந்த ஒரு தீர்த்தமாக இந்த இடம் செயல்படுகிறது நண்பர்களே. அடுத்ததாக நாம் செல்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர்ல நாகதேவன் குகை என்று சொல்லக்கூடிய மூன்றாம் குகையை நாம் நாம் பார்க்க போகிறோம். இந்த குகை பாத்தீங்கன்னா மேல மரம் இருக்கும், கீழே பாத்தீங்கன்னா இந்த குகை நீண்டு கொண்டே செல்லு நண்பர்களே. ஆனா உள்ள நம்ம போக முடியாது, படுத்து கொண்டுதான் செல்ல வேண்டும். ஆனா நம்ம திரும்பி வர முடியாத அளவுக்கு தான் நம்ம அந்த குகை இருக்கிறது. இதுதான் அந்த மூன்றாம் குகை என்று சொல்லக்கூடிய நாகதேவன் குகை நண்பர்களே. இப்ப இதிலிருந்து மேல இரண்டு பாதைகளாக நமக்கு பிரிகிறது. அதாவது நான்காவது குகை, ஐந்தாவது குகை, ஆறாவது குகை, ஏழாவது குகை, எட்டாவது குகையாக நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக நாம இப்ப பார்க்க போகிறோம். இந்த மலையில் ஏறுவதற்கு பாதைகள் இப்படித்தான் இருக்கும். ஏகப்பட்ட பக்தர்கள் பார்த்து கொண்டுதான் வருகிறார்கள். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பாதைகள் கொஞ்ச தூரம் வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே இருக்கும் நடக்கிறதுக்கு. அதற்கு பின் தான் கொஞ்சம் கரடு முரடாக தென்படும் நண்பர்களே. போற வழியில பாத்தீங்கன்னா நம்ம கீழே ஏற்கனவே முதலாம் குகைக்கு அருகில் ஒரு நீர் வந்து கொண்டிருந்ததை பார்த்தோம் இல்லையா? அந்த நீர் பாத்தீங்கன்னா இதிலிருந்து தான் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு மேலேயும் அந்த நீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இடமும் ஒரு புனித தீர்த்தமாக பக்தர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த இடம் இனி அடுத்து நம்ம போகக்கூடிய அந்த குகைக்கான வழி பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும் நண்பர்களே. ரொம்ப மலை மேடாக காணப்படும். இந்த இடம் கொஞ்சமே அபாயகரமானதாக இருக்கும். இந்த இடத்துல ஏறுவதற்கு சாதாரணமாக நம்ம ஏற முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு கயர் தொங்க விட்டுருக்காங்க. இதை பிடித்து கொண்டுதான் நாம் இந்த இடத்துல மேலே ஏறி வழுக்காமல் நாம் ரொம்ப கவனமுடன் இந்த இடத்துல மேலே ஏற வேண்டும் நண்பர்களே. இந்த பகுதியில நம்மளை முதலாவதாக வரவேற்பது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய குகை என்று சொல்லக்கூடிய ஒரு குகையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த ஆஞ்சநேய குகை என்று சொல்றாங்க. நான்காம் குகையாக இந்த இடத்தில் இது செயல்படுகிறது நண்பர்களே. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட தூரமாகவே கிட்டத்தட்ட ஒரு அடி அகலமுள்ள ஒரு நீண்ட குகையாகவே இதுவும் செயல்படுகிறது. இதற்கும் உள்ளேயும் நாம் குனிந்து கொண்டுதான் நாம் செல்ல வேண்டும். ஓரளவுக்குத்தான் போக முடியும், முன்னேற முடியும் நண்பர்களே. அதற்கு மேல நம்மளால போக முடியாது. இதுதான் அந்த நான்காவதாக சொல்லப்படுகிற ஆஞ்சநேய குகை. அதிலிருந்து ஒரு பத்து மீட்டர் நீங்க வந்தீங்கன்னா ஐந்தாம் குகையாக நாகதேவி குகை என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது குகையை நாம் பார்க்க போகிறோம். இந்த குகையும் பாத்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தளமாக ஒரு துவாரம் போன்றே இதுவும் செயல்படும். எப்படித்தான் இதற்குள் அந்த சித்தர்கள் சென்று அவர்கள் தியானம் மேற்கொண்டது ரொம்ப வியப்பாகவே இருக்கிறது நண்பர்களே. தங்களுடைய உடலை சரீரத்தை ஒடுக்கி அவர்கள் இந்த இடத்துல தியானம் மேற்கொண்டதாக இந்த இடம் பேசப்படுகிறது. இதிலிருந்து நாம் கொஞ்ச தூரம் மேலே வந்தால் ஆறாம் குகையாக விபூதி என்ற பாட்டையா குகை, அதாவது நமக்கு தாத்தாவுக்கு தாத்தாவை தான் நாம் பாட்டையான்னு சொல்றோம் இல்லையா, அதான் இந்த பாட்டையா குகை. இதற்கு இன்னொரு பெயர் விபூதி குகை என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஈரமண்ணை இந்த இடத்தில் கொண்டு வந்தால் விபூதியாக மாறும் என்று இங்கு உள்ள ஐதீகமாக இது பேசப்படுகிறது. இங்கிருந்து நாம் ஆறாம் குகையிலிருந்து நாம் கொஞ்ச தூரம் மேல வந்தால் பாத்தீங்கன்னா ஏழாம் குகையாக மீனாட்சி குகை என்று இது சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலும் பாத்தீங்கன்னா தியானம் மேற்கொண்டதாக இங்கு நிறையவே பேசப்படுகிறது. இது கொஞ்சம் அகலமாகவே இருக்கும். தற்போது தை அமாவாசை என்ற கூடிய அந்த தினம்னால இங்க பக்தர்கள் நிறையவே வருகை புரிந்திருக்கிறார்கள். இப்போது நம்ம மேலே ஏறிக்கொண்டிருப்பது கடைசியாக உள்ள எட்டாம் குகை நண்பர்களே. இந்த குகை சிவகுகை என்று சொல்லுகிறார்கள். பெரும்பாலும் இந்த குகைக்கு யாரும் ஏற மாட்டார்கள். காரணம், இது ரொம்ப வழுக்கலான பகுதி. இது முடிந்த அளவுக்கு ஆண்கள் தான் இதன் மேலே ஏறி சென்று அதை பார்வையிடுகிறார்கள். பெண்கள் வரத்து ரொம்ப கம்மியாகவே இருக்கிறது. இதுதான் அந்த எட்டாம் குகை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியும் இன்றைக்கு விசேஷமான நாள்னால இங்க ரொம்பவே தியானம் மேற்கொண்டு இருக்கிறார்கள். இந்த குகைக்கும் மேலே பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட பாதை காணப்படும் நண்பர்களே. அதாவது ஆங்காங்கே சிறு துவாரங்கள் கொண்ட குகைகள் இந்த எட்டாம் குகையில நமக்கு நிறையவே பார்க்க முடியும். இந்த எட்டாம் குகைக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த பாதை தான். இந்த பாதை ஒரு ஒரு கிலோமீட்டர் சென்றால் இலங்கை விடுதலை புலிகளின் தலைவராகிய பிரபாகரன் போர் காலங்களில் அவர்கள் மற்றும் அவருடைய சேனைகள் இங்கு தங்கியிருந்ததாக அந்த இடம் பேசப்படுகிறது. தற்போது அந்த இடத்தை நாம் பார்வையிட முடியாது நண்பர்களே. காரணம், அது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலாக இருப்பதனால அனுமதி நமக்கு கிடைக்காது. ஆனாலும் இங்க உள்ள தகவலை வைத்துக் கொண்டுதான் நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். எந்தவித சான்றுகளும் இந்த இடத்தில் நமக்கு சொல்லப்படவில்லை அவர்கள் தங்கியிருந்ததாக. மக்கள் சொன்ன கருத்துக்களைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. வரலாற்று சிறப்புமிக்க இந்த சுருளிமலை உங்களுக்கு பார்ப்பதற்கு விருப்பம் கொண்டால் இந்த அத்தனை குகைகளையும் நீங்கள் பார்த்துவிட்டு செல்லுங்கள். மிக புண்ணிய ஸ்தலமாக போற்றப்படுகிற இந்த சுருளிமலை குகை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து நீங்க பார்த்துவிட்டு செல்லுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம்.